இப்போ உள்ள காலங்களில் உறவு முறைகள் எப்படின்னா, இந்த காசு பணங்கள் அதிகமாக இருக்குன்னு வைங்க, இல்லைன்னா அதிகாரங்கள் அதிகமாக இருக்குன்னு வைங்க, அவங்களாம் எங்களுக்கு சொந்தம் வரும், அவங்க எங்களுக்கு கிட்ட சொந்தம் வரும் என்கிற விதமாக உறவு கொண்டாடுவாங்க.
കണ്ടിരിക്കുന്നത്.
அதே நேரத்தில் கிட்ட சொந்தமாக தான் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் வைங்க, அவங்கள தூரமாக வச்சு, அதாவது புறக்கணிப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தூரமாக வச்சு அவங்கள ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த நாட்கள்லையும் கர்த்தருடைய வார்த்தை இந்த புறக்கணிப்பை பற்றி தான் நம்மகிட்ட பேசுது. யோபு 36:5, தேவன் மகத்துவம் உள்ளவர், அவர் ஒருவரையும் புறக்கணியார். இந்த மனுஷன் பார்த்து பிரகாரமாக இந்த காசு இருந்தால் புறக்கணிக்க மாட்டாங்க, காசு இல்லைன்னா புறக்கணிக்காங்க. அதே மாதிரிலாம் தேவன் வந்து பார்க்க மாட்டாராம். தேவனுடைய கரத்துக்குள்ள, கர்த்தருடைய கரத்துக்குள்ள இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அவருடைய பிள்ளைகள் தான். பாவம் செய்திருக்கிறவங்க நான் புறக்கணிப்பேன், பாவம் செய்யாதபடி இருக்கிறவங்களை நான் புறக்கணிக்க மாட்டேன், அப்படி கூட இல்லைங்க. அவர் எல்லாரையுமே ஏற்றுக்கொள்கிற தேவன், யாரையுமே புறம் தள்ளுகிற தேவன் அல்ல. நம்ம பாவிகளாக இருந்தாலும் கர்த்தருக்குள்ள மனம் திரும்பி தகப்பனை ஏற்றுக்கொள்ளுங்க என்கிற விதமாக சொல்லும்போது அவர் நம்மளை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற தேவன். இந்த நாட்களில் நீங்கள் அப்படிப்பட்ட செயல்கள் இருந்தால் கர்த்தருக்குள்ள மனம் திரும்புங்க, அவர் உங்களை